மதுரை, கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. மதுரையில் திருமங்கலம் ஒத்தக்கடை இடையேயும், கோவையில் அவிநாசி சாலையில் இருந்து கருமத்தம்பட்டி வரை, உக்கடத்தில் இருந்து சத்தியமங்கலம் சாலையில் வலியம்பாளையம் பிரிவு வரையும் செயல்படுத்த மத்திய அரசின் ஒப்புதல் கேட்டு கூடுதல் ஆவணங்களுடன் திருத்தப்பட்ட திட்ட அறிக்கையை பத்து மாதங்களுக்கு முன் தமிழக அரசு அனுப்பியது. ஆசிய உள்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி அதிகாரிகள் மதுரை மற்றும் கோவையில் ஆய்வை முடித்துள்ளனர். இந்நிலையில் மேற்கண்ட இரண்டு மெட்ரோ ரயில் திட்டங்களின் திட்ட அறிக்கையை மத்திய அரசின் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகம் தமிழக அரசுக்கு திருப்பி அனுப்பியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு விதிகளின்படி மக்கள் தொகை இருபது லட்சத்திற்கு மேலுள்ள நகரங்களில் மட்டுமே மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும். ஆனால் இரண்டாயிரத்து பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கோவையில் மக்கள் தொகை பதினைந்து புள்ளி எட்டு நான்கு லட்சம், மதுரையில் பதினைந்து லட்சம்தான் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அத்துடன் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பதிலாக இந்த இரு நகரங்களிலும் தனி பாதையில் பஸ்கள் மட்டுமே இயக்கப்படும் பி ஆர் டி எஸ் போன்ற திட்டத்தை செயல்படுத்தலாம் என்றும் பரிந்துரைத்துள்ளதாக கூறப்படுகிறது. மதுரையில் பதினோராயிரத்து முன்னூற்று அறுபது கோடி ரூபாயிலும் கோவையில் பத்தாயிரத்து எழுநூற்று நாற்பது கோடி ரூபாயிலும் மெட்ரோ ரயில் திட்டங்களை செயல்படுத்த விரிவான திட்ட அறிக்கை மாநில அரசு வாயிலாக மத்திய அரசிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரியில் சமர்ப்பிக்கப்பட்டது. பின் மத்திய அரசு கேட்ட கூடுதல் ஆவணங்களுடன் திருத்தப்பட்ட அறிக்கை பத்து மாதங்களுக்கு முன் வழங்கப்பட்டது. மத்திய அரசின் ஒப்புதல் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் நிலம் கையகப்படுத்தும் பணியும் துவக்கப்பட்டது. ஆனால் கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான திட்ட அறிக்கையை மத்திய அரசு திருப்பி அனுப்பியுள்ளது. இருபது பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர், ஆக்ரா, மகாராஷ்டிராவில் நாக்பூர் உள்ளிட்ட நகரங்களில் இருபது லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை இருந்த போதிலும் அங்கு மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியிருப்பதும் தமிழகத்திற்கு மறுத்திருப்பதும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.